சூப்பர் முதல்வர் தான் நம்முடைய முதல்வர் இரண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடியே நகர நாகரிகம் இருந்ததை இன்றைக்கு வெளிப்படுத்தி காட்டியிருக்கிற ஒரு சூப்பர் முதல்வர் தான் நம்முடைய முதல்வர் அந்த வகையில் இன்றைக்கு தர்மேந்திர பிரதான்கள் என்னதான் அவர் கிரிட்டிசைஸ் பண்றோன்ற மாதிரி சொல்லி சூப்பர் முதல்வர் தான் உண்மையில சூப்பர் முதல்வர் தான் படித்து பார்த்தவர்களுக்கு தெரியும் இந்தியாவின் அரசியலை தொடர்ந்து விமர்சிப்பது என்பதை கடந்து இந்த அரசியலை கூர்ந்து நோக்கி உண்மை தன்மைகளை எடுத்து சொல்லுகிற ஒரு புகழ்மிக்க எழுத்தாளர் அண்ணன் இந்து ராம் அவர்கள் அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த பெருமை சேர்த்திருப்பது என்பது உண்மையில் நம் அனைவருக்கும் பெருமை அதே போல் நக்கீரன் கோபால் அவர்கள் எனக்கு முன்னால் பேசிய துரைராஜ் சொன்னதை போல எந்த எதை எப்படி கையாள வேண்டும் என்பதில் மிக லாபகமாக கையாளுகிற ஒரு அற்புதமான எழுத்தாளர் சிறந்த சொற்பொழிவாளர் இன்றைக்கு ஏராளமானவர்களுக்கு அவருடைய பேச்சுக்களின் மூலம் ஒரு தன்னம்பிக்கையை உருவாக்குகிற ஒரு அற்புதமான திரு நக்கீரன் கோபால் அவர்கள் வருகை தந்து இந்த நிகழ்ச்சி சுய நம்பிக்கையை உருவாக்குகிற வகையிலான அந்த அவருடைய சொற்பொழிவுகள் உண்மையில் அனைவரையும் மகிழத்தக்கவும் பாராட்டத்தக்கவுமான நிகழ்வாக இன்றைக்கு அமர்ந்து இருக்கிறது வருகை தந்திருக்கிற இனியண்ணன் காந்தராஜ் அவர்கள் பெருமதிப்பிற்குரிய நினைவில் வாழும் நம்முடைய முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர் நம்முடைய ராஜா கா ராஜாராம் அண்ணன் கா ராஜாராம் அவர்கள் குறித்து அனைவருக்குமே நன்றாக தெரியும் தந்தை பெரியார் அவர்களின் நேர்முக செயலாளராக இருந்தவர் தந்தை பெரியார் அவர்களோடு ஏராளமான வெளிநாடு பயணங்களில் பங்கேற்ற பெருமதிப்புக்குரிய அண்ணன் கா ராஜாராம் அவர்களின் உடன் பிறந்த சகோதரர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள் அவருடைய பேட்டிகள் எல்லாம் சமூக வலைதளங்களில் எந்த அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அனைவரும் நன்றாக அறிவீர்கள் அவரும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கிறார் அதேபோல் கல்கி பிரியன் அண்ணன் கல்கி பிரியன் என்னுடைய நீண்ட நாள் எனக்கு மிகவும் வேண்டிய அண்ணன் அவரும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து அவர் கல்கியில் கல்வியில் நாள் தொடங்கி இன்றைக்கு ஊடகங்களில் விவாதங்களில் பங்கேற்று அவருடைய ஆணித்தரமான கருத்துக்களை எதிரிகளை வியக்க செய்கிற வகையில் அவருடைய பணி என்பது அளப்பரியது அவரும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கிறார்கள் இப்படி ஒவ்வொருவருக்குமே தனி புகழ் உண்டு தனி வரலாறு ஒரு ஐந்து ஆளுமைகள் இந்த ஒரு அரங்கத்தில் அமர்ந்திருப்பது என்பது உண்மையிலேயே நாம் எல்லாம் கொடுத்து வைத்தவர்கள் சொல்ல வேண்டும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களை வாழ்த்துவதற்கு வந்திருக்கிறார்கள் இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு நீங்க பாராளுமன்றத்தில் பார்த்திருப்பீங்க இந்தியாவின் ஒன்றிய அரசின் கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் யாதவ் தர்மேந்திர பிரதான் யாதவ நான் போன வருஷம் டெல்லிக்கு போயிருந்தப்ப இந்த நீட் தேர்வில் இருந்து விலக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தர்மேந்திர பிரதான் யாதவ் அவர்களையும் மன்சுக் மாண்ட்வி அவர்களையும் இருவரையும் தொடர்ந்து ரெண்டு மூன்று முறை சந்தித்தேன் மன்சுக் மாண்ட்வி அவர்களை ஒரு பத்துக்கும் மேற்பட்ட முறை சந்தித்திருப்பேன் தர்மேந்திர பிரதான் யாதவ் அவர்களை ரெண்டு மூன்று முறை சந்தித்தேன் சந்தித்து நீட்டுக்கு விளக்கு என்கின்ற வகையில் அவரிடத்தில் கோரிக்கை வைக்கிற போது அவர் சொன்னது ஒன்று முடியும் இல்லை முடியல இது சொல்லணும் ஆனா அவர் சொன்னது என்னன்னா தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு நீட்டுக்கு எதிர்ப்பு இருக்கிறதோ அதே அளவுக்கான எதிர்ப்பு ஒடிசாவிலும் இருக்கிறது நான் சார்ந்திருக்கிற மாநிலத்தில் இதைவிட கடுமையாக எதிர்க்கிறார்கள் என்கின்ற பல்வேறு விஷயங்களை எடுத்து சொன்னவர் அவர் இன்றைக்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து இவர்கள் எல்லாம் அநாகரிக என்று சொல்லியிருக்கிறார் அநாகரிக மாணவர்கள் என்று சொன்னதோடு மட்டுமல்ல சூப்பர் முதல்வர் அவருடைய பேச்சை கொண்டு கேட்டுக்கொண்டு அவருடைய வழி நடக்கிறார்கள் என்கிறார் உண்மையிலேயே அவர் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு நல்ல வார்த்தையை அவர் சொல்லி இருக்கிறார் சூப்பர் முதல்வர் என்று அவர் வேறு மாதிரியாக இந்த அதாவது நேரடியா புகழ்வது என்பது ஒன்று வஞ்சக புகழ்ச்சி என்பது ஒன்று அவர் வஞ்சக புகழ்ச்சி என்று என்கின்ற நிலையில் தான் சூப்பர் முதல்வர் என்று சொல்லியிருக்கிறார் உண்மையிலேயே அவர் சூப்பர் முதல்வர் தான் இன்றைக்கு இந்தியர்கள் அனைவருமே ஒப்புக்கொண்டிருக்கிறார் விஷயத்தை மட்டும் உதாரணத்துக்கு சொல்லிட்டு முடிக்கலாம் நினைக்கிறேன் இருபத்தி நாலு ஏப்ரல் மேல தேர்தல் நடந்தப்ப பாராளுமன்றத்தில் நாம் பெற்ற வெற்றிகள் நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிச்சிருக்கிறோம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் புதுவை உள்பட நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிச்சிருக்கிறோம் இந்த நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சப்ப யார் யாருக்கு எத்தனை தொகுதிகளில் கூடுதலாக வாக்குகள் கிடைத்தது என்றால் திமுகவுக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளில் கூடுதல் வாக்குகள் கிடைத்திருக்கிறது இருநூத்தி முப்பத்தி நாலுல இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளில் கூடுதல் வாக்குகள் கிடைத்திருக்கிறது அப்படியானால் எதிர்த்து நின்ற எதிர்க்கட்சிகள் யார் யாருக்கு எவ்வளவு இடங்களில் கூடுதல் வாக்குகள் கிடைத்திருக்கிறது அதிமுகவுக்கு எட்டு பாமகவுக்கு மூணு தேமுதிகவுக்கு ரெண்டு பாஜக ஜீரோ தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் விருதுநகர்லயும் நம்ம மதுரை அந்த அவருடைய அருப்புக்கோட்டை தொகுதியிலேயே ரெண்டு இடத்துல கூடுதல் வாக்கு கிடைத்திருக்கிறது பாமகவை பொறுத்தவரை பாப்பிரெட்டிப்பட்டி தர்மபுரி அந்த மாதிரி அந்த சர்க்கிளில் ஒரு மூணு தொகுதியில் கூடுதலாக கிடைச்சிருக்கு மீதி எட்டுல ஏடிஎம்கே இரநூத்தி இருபத்தி ஒன்னுல டிஎம்கே இது போன வருஷம் தேர்தல் நடந்தப்ப இப்ப அந்த ஒரு இந்தியா டுடேவும் சி ஓட்டர்ஸ்ங்கிற ஒரு நிறுவனமும் கருத்து கணக்கெடுப்பு நடத்துறாங்க என்னன்னா போன எலக்ஷன்ல இந்தியா முழுக்க இந்த மாதிரியான நிலை இருக்கிறது ஒரு வருஷம் கழிச்சு யாருக்கு ஏறி இருக்கு யாருக்கு இறங்கி இருக்கு கூடி இருக்கு குறைஞ்சிருக்கு இதை கணக்கெடுப்பு நடத்துறாங்க அப்ப அவங்க கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு அவங்க வச்ச தலைப்பு மூட் ஆப் தி நேஷன் மூட் ஆப் தி நேஷன் கணக்கெடுப்பு நடத்துறப்ப என்ன சொல்றாங்கன்னா அப்ப திமுகவுக்கு இருந்த ஆதரவு

சூப்பர் முதல்வர் தானே ஒரு வருஷம் கழிச்சு நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு ஆயிருக்குன்னு அவர் சூப்பர் முதல்வர் தானே அதே மாதிரி அதே அமைப்பு இன்னொரு கருத்து கணக்கெடுப்பு நடத்தி இருக்காங்க என்ன கருத்து கணக்கெடுப்பு இந்த தலைப்புல ஒரு கணக்கெடுப்பு அந்த கணக்கெடுப்புல சொந்த மாநிலத்தில் எந்த அளவுக்கு செல்வாக்கு அந்த கருத்து கணக்கெடுப்பு நடத்தி போன வருஷம் பிப்ரவரியில நம்முடைய முதல்வருக்கு இருந்த செல்வாக்கு முப்பத்தி ஆறு சதவிகிதம் போன வருஷம் பிப்ரவரியில நம்முடைய முதல்வருக்கு மக்கள் மத்தியில் இருந்த செல்வாக்கு முப்பத்தி ஆறு சதவிகிதம் இந்த வருஷம் பிப்ரவரியில

அவன் அவர் கொண்டு வந்த இந்த விடியல் பயண திட்டத்தை பல்வேறு மாநிலங்கள் இன்றைக்கு நகலெடுத்து செய்ய தொடங்கி இருக்கிறார்கள் அவர் கொண்டு வந்த மகளிர் உரிமை தொகை இன்றைக்கு பல்வேறு மாநிலங்களில் டெல்லி ஹரியானா மகாராஷ்டிரா நம்ம தெலுங்கானா கர்நாடகா இந்த மாநிலங்கள்லாம் நாங்களும் மகளிர் உரிமை தொகையை கொடுக்கறோம் சொல்லி அவங்க எல்லாம் இன்னைக்கு ஜெயிச்சு இருக்கிறாங்க டெல்லியில பாத்தீங்கன்னா பாஜக இன்னைக்கு மகளிர் உரிமை தொகை தான் அவங்க வெற்றி பெற்றதற்கு மூல காரணம் அப்ப சூப்பர் முதல்வர் தானே பத்துக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் இன்னைக்கு அவருடைய இந்த கலைஞர் உரிமை மகளிர் உரிமை எடுத்து செயல்படுத்துறாங்கன்னா ஒரு சூப்பர் முதல்வர் தான் அது எல்லாத்தையும் கடந்து ஐயாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இரும்பின் பயன்பாட்டை கண்டறிந்து தமிழர்களின் நாகரிகம் தமிழர்களின் கலாச்சாரம் தமிழர்களின் பண்பாட்டை இன்றைக்கு உலகுக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிற சூப்பர் முதல்வர் தான் மூவாயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடியே நெல்லின் பயன்பாட்டை உலகுக்கு அறிவித்திருக்கிற ஒரு சூப்பர் முதல்வர் தான் நம்முடைய முதல்வர் இரண்டாயிரத்தி வருஷத்துக்கு முன்னாடியே நகர நாகரிகம் இருந்ததை வெளிப்படுத்தி காட்டியிருக்கிற சூப்பர் முதல்வர் நம்முடைய என்னதான் நீங்க பெற்றிருப்பவர் மக்களின் மனதில் சிம்மாசனம் போட்டு இருக்கிற நம்முடைய முதல்வரை வாழ்த்த வருகை ஆளுமைகளை வணங்கி வரவேற்று இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற இனி அவர்களை மனதார பாராட்டி வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்